கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. சிறிய பாவங்கள் தானே என்று கவலையினமாய் இராதே. உன் குழந்தைகளை பிடித்து கல்லின் மேல் மோதி அடிக்கிறவன் பாக்கியவான். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழு ஒன்பது. ஒரு கல் நெஞ்சன் கூட குழந்தைகளை கல்லின் மேல் மோதி அடிப்பதை மிக கடினமானதாக உணருவான். ஆனால் மிகுந்த கிருபையும் இரக்கமுள்ளவரான தேவன் இவ்வாறு செய்பவன் பாக்கியவான், அவன் சந்தோஷமுள்ளவனாயிருப்பான் என்று கூறுவது நமக்கு ஆச்சரியமளிப்பதாக இருக்கிறது. இவ்வாத இவ்வார்த்தைகள் பாபிலோன் குமாரத்திக்கு விரோதமாக உரைக்கப்பட்டவையாகும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழு எட்டு. மகா பாபிலோனானது வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என அழைக்கப்படுகிறது. வெளிப்படுத்தல் பதினேழு ஐந்து. பாபிலோன் என்பது ஒழுக்க நெறி கெட்டவையும் அருவருப்பானவையுமான சகல பாவங்களையும் குறிக்குமானால், பாபிலோன் குமாரத்தி என்பது தீட்டுள்ளதும் அசுசியானதுமான சிறிய பாவங்களை குறிக்கிறது. தன் ஜீவியத்திலுள்ள மிக சிறியவை போல் தோன்றும் பாவங்களையும் ஆராய்ந்து அறிந்து அவற்றை கிறிஸ்துவாகிய கற்பாறையின் மீது மோதி அடிக்கும் ஒருவன் மகிழ்ச்சியுள்ளவனும் நிச்சயமாகவே பாக்கியவானும் ஆவான். அதாவது இப்பாவங்களை, அதாவது அந்தரங்கங்களை கிறிஸ்துவினிடம், அதாவது ஒளியினிடம் கொண்டு வருவதின் மூலம் அவற்றை அழிக்கிறவன் பாக்கியவான். திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழிநரிகளும் சிறுநரிகளையும் நமக்கு பிடியுங்கள். நம்முடைய திராட்சை தோட்டங்கள் மிகவும் பிஞ்சுமாய் இருக்கிறதே. உன்னத பாட்டு ரெண்டு பதினைந்து. இந்த சிறு நரிகள் வேலியில் உள்ள சிறு துவாரங்களின் வழியாக தோட்டத்திற்குள் நுழைந்து பூவும் பிஞ்சுமாய் இருக்கிறவைகளை புசித்து திராட்சை தோட்டத்தை கெடுக்கின்றன. வேறு வார்த்தைகளில் கூறின், இந்த சிறு நரிகள் அல்லது சிறு பாவங்கள் நமது திராட்சை செடியை, அதாவது நமது நற்சாட்சியையும் நமது சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கிருபையையும் அழித்து விடுகின்றன. திராட்சை பிஞ்சுகள் அழிக்கப்படும் போது அக்கொடி கனியற்று போகிறது. இந்த சிறு நரிகள் தோட்டத்தில் நுழைந்து பின்னர் அவை சிறியவையாகவே இராமல் சீக்கிரத்திலேயே கொழுத்த நரிகளாய் மாறுவதால் முன்பு தாங்கள் தோட்டத்தினுள் நுழைந்த சிறு துவாரங்கள் வழியாக அவற்றால் வெளியேற முடிவதில்லை. எந்த பாவமும் சிறிதல்ல. ஒரு கை கடிகாரத்தின் எந்திரத்துக்குள் உட்புகும் எந்த ஒரு மண் துகளும் சிறிதல்ல என ஜெரேமி டெய்லர் என்னும் தேவ மனிதன் கூறுகிறார். நீ உன் வாழ்க்கையில் உள்ள மிக சிறிய பாவங்களிடமும் மிக கொடூரமாயிருந்து அவற்றை கிறிஸ்துவாகிய கல்லின் மேல் மோதி அடிப்பாயாக. ஆமேன்.